ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 2nd std work book தான் வந்து பார்த்துட்ருக்கோம். Page number 28. இந்த புக் வேணும்னா மேம்க்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பாடம் 12 அழகு தோட்டம் ஸ்கூலில் படிச்சிட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்து இந்த ஒர்க் ஷீட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வண்ணம் சொல்லிட்டு எழுதுங்க. சொற்கள் அறிவோம். உங்களுடைய பேர் டேட்லாம் எழுதிட்டு வண்ணம் சொல்லுங்கம்மா. வண்ணம்.
வண்ணம்.
வண்ணம்னா நிறம், கலர்ஸ். வண்ணம். இங்கே நான் உங்களுக்கு 3 டைம்ஸ் எழுதி பார்க்குறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன், எழுதி பாருங்கள். அடுத்து சின்ன தேனி சொல்லுங்கள்.
சின்ன தேனி.
சின்ன
ந தேனி.
சின்ன தேனி, ஒற்றை எழுத்து வரும். தே நீ, சின்ன தேனி. அடுத்து பாட்டு. பா இட்டு பாட்டு.
பாட்டு. பா இட்டு.
பசுமையான. பா சு மை யா ந பசுமையான.
ப சு மை யா ந பசுமையான.
பசுமையானனா நல்லா க்ரீனிஷாக இருக்கிறது, பச்சை பசேல்னு இருக்கிறது. அடுத்து கன்று குட்டி. பசுவினுடைய குட்டியை நம்ம எப்படி அழைப்போம்? கன்று குட்டி.
கன்று குட்டி.
கன்று இக்கு ஒற்றெழுத்து குட்டி, கு இட்டு டி, கன்று குட்டி.
இன்று இ கு இ டி டி குட்டி.
உயரமான ஹைட்டாக இருக்கிறது. உ ய ர மா ந உயரமான.
உ ய ர ம ந உயரமான.
பச்சை கிளி. ப இச் சை பச்சை கிளி.
பச்சை கிளி. ப இச் சை கிளி லி பச்சை கிளி.
கி லி பச்சை கிளி. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆட்டம்.
ஆ
ஆட்டம்னா டான்ஸ். ஆ இட் டா இம் ஆட்டம்.
இ ட இம் ஆட்டம்.
அதுக்கப்புறம் ஆசை. நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் ரொம்ப பிடிச்சதுன்னா எப்படி இருக்கும்? ஆசையாக இருக்கும் இல்லையா? ஆசை. அடுத்து பொங்குது. போ இங் கு து பொங்குது.
இ கு து பொங்குது.
அடுத்து பாருங்க, 3 டைம்ஸ் மேம் சொன்ன மாதிரி எழுதி பார்த்துருங்க. அடுத்து எதிர்ச்சொல். பசுமையான, பசுமை இல்லாத.
பசுமையான.
க்ரீனிஷாக இருக்கிறது, க்ரீனிஷாக இல்லாமல்.
அப்போ ப்ரௌனிஷா
பசுமை இல்லாத,
லா த
இல்லாத, பசுமை இல்லாத. பழம், காய்.
பழம்.
பழத்துக்கு ஆப்போசிட் என்னது?
காய்.
காய். பக்கம். பக்கம்னா அருகில் இருக்கிறது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்னது? தூரம்.
தூரம்.
பக்கம் ஆப்போசிட் என்னது? தூரம்.
தூரம்.
எதிர்ச்சொல் தூ ரா இம் தூரம்.
ரா இம் தூரம்.
அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து பொருத்தமான தொடராக்குக. இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? Thank you.